இந்த அபிஷேகம் பெற்ற ஜனங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய செய்கை என்ன? பல பெரிய காரியங்களை குறித்து நீங்கள் சொல்ல முடியும். பல பெரிய காரியங்களை குறித்து நீங்கள் சொல்ல முடியும். ஆனால் ரத்தின சுருக்கமாய் நான் சொல்லுகிறேன், உங்கள் மீது இருக்கிற அபிஷேகம் எதையோ கட்டுவிப்பதற்கு. எஸ்லேலை கர்த்தர் அபிஷேகித்தார். ஆசரிப்பு கூடாரத்தை அவன் கட்டி எழுப்ப வேண்டும். அதுக்கு ஒரு விசேஷ அபிஷேகம், கட்டுவிப்பதற்காகவே ஒரு அபிஷேகம் வேதத்தில் இருக்கிறத நான் சொல்லுகிறேன். அதில் என்னென்னலாம் கர்த்தர் மோசேக்கு கொடுத்தாரோ அதையெல்லாம் விளங்கி கொள்வதற்கு தான் அந்த அபிஷேகம். எஸ்லேலுடைய அபிஷேகம் அப்படி காணப்பட்டது. அவன் அவ்வளோ அழகாக அதை நேர்த்தியாக எல்லாவற்றையும் செய்து முடித்தான். அந்த தேவனுடைய பணிவிடையில் தேவனுடைய ஆவியானவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவனாலே அது கட்டப்பட்டது. என்ன, தாவீதின் மீது இருந்த அபிஷேகம் ஒன்று. என்ன, சவுலுக்கு போய் இது சாமுவேல் வருவதற்கு முன்பாகவே இது நடந்து கொண்டிருக்கிறது. சுரமண்டலம் வாசித்தாலே அந்த அபிஷேகத்தில், சுரமண்டலம் வாசித்தாலே அந்த அபிஷேகம் வரும். அந்த அபிஷேகத்தில் அந்த மனுஷன் விடுவிக்கப்படுவான். ஆனால் அந்த என்ன சொல்லுகிறது, ஜெபிக்கிற பொழுது அந்த விடுதலை நடக்கும். குமாரன் இல்லாத காலம் அது. குமாரன் உங்களை விடுதலை ஆக்கல, மெய்யாக விடுதலை ஆவீர்கள். அந்த இடத்துல இவர் வாசிக்கிறாரோ, அவன் விடுதலை பெறுகிறான். மறுபடியும் அவனுக்கு அந்த அசுத்தாய் இருக்கும் பொழுது இவர் அழைத்து அனுப்புகிறாங்க. இவர் போய் ஜெபிக்கிறார், அதாவது வாசிக்கிறார், அவன் விடுதலை பெறுகிறான். சவுல் ராஜா. அபிஷேகத்தை குறித்தான அறிவு உடையவர்களாக நீங்கள் இருப்பதுக்காக சொல்லுகிறேன். பூரணமான விடுதலை இருக்குதான்னு கேட்டால் இல்லை. மரண பரியந்தம் அந்த மனுஷன் இந்த அசுத்தாவினால் பீடிக்கப்பட்டவனாகவே அவன் மரித்து போய்விடுகிறான். அந்த ஆவியின் அபிஷேகம் இவனை மருமகனை ஆக்கி கொண்ட பிறகு கூட அந்த அபிஷேகம், தாவீதினுடைய அபிஷேகத்தின் மூலம் சவுலுடைய அசுத்தாவினுடைய வல்லமையிலிருந்து விடுவிக்கப்பட முடியவில்லை. எதுக்கு சொல்கிறேன்னா, ஜெபிக்கிறவர்கள் நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்தாலும், அபிஷேகம் பண்ணப்பட்ட நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில் சுய பரிசோதனை, மனம் திரும்புதல், பாவ மன்னிப்பு நிச்சயம், தனிப்பட்ட விதத்தில் ஜெபம், தனிப்பட்ட விதத்தில் பக்தியின் அந்யோன்யம், சபை ஐக்கியம், இதெல்லாம் இருக்கிற வரை நம்முடைய வாழ்க்கையில் விடுதலை இருக்காதுன்னு சொல்ல வரேன். இதுக்கு தான் சில பேர் என்ன செய்வாங்க, அபிஷேகம் பண்ணப்பட்ட குடும்பத்தில் இருந்தால் குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும் என்று சொல்லி அவர் ஒரு சிந்தையிலே அப்படி செய்கிறவங்களாம் இருக்கிறாங்க. வீட்டில் ஒரு லாயர் இருந்தால் நிறைய சொத்து இருக்கிற வீட்டில் பிள்ளைங்களை ஒருத்தரை லாயருக்கு படிக்க வைப்பாங்க. ஏன்னா வந்த பிரச்சனையை நம்ம பையனே பார்த்துக்குவான், நம்ம மகளே பார்த்துக்குவான்னு. அப்புறம் படிச்சுட்டு வந்தோன்னா அதுங்களே பல பிரச்சனை பண்ணும் வீட்டிலன்றது உள்ளங்கை நெல்லிக்கனி. ஏன் இதெல்லாம் நான் சொல்லுகிறேன்னா, உங்களுக்கு அபிஷேகத்தை குறித்த அறிவுடையவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். சபையார் இதை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன அபிஷேகம் எதற்கு உங்களுக்கு அருளப்பட வேண்டும்? பரலோகம் போவதற்கு, ஆராதிப்பதற்கு ஒரு அபிஷேகம், அடங்கி சேவிப்பதற்கு ஒரு அபிஷேகம். இதெல்லாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ளணும்.